திண்டுக்கல் மாவட்டம் பழனி ஊராட்சி ஒன்றியம் சித்திரைக்குளம் கிராமத்தில் இப்போ நம்ம இருக்கோம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வழக்கத்துக்கு மாறாக காற்று வீசக்கூடியதை நீங்கள் பார்க்கலாம். பயங்கரமான புயல் மாதிரி வீசிக்கிட்டு இருக்கு. ஒரு வீடியோ எடுக்கிறதுக்காக வந்தேன். பார்த்தீங்கன்னா பயங்கர மழை, பயங்கர புயல் மாதிரி வீசுது, வழக்கத்துக்கு மாறாக இருக்குது. அதைத்தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. என்ன தலைவா ஓடுறோம் அடிக்கிற காற்றுல நண்பர்களே, நம்மளே இந்த காற்று அடிச்சு தூக்கிட்டு போயிரும் போல இருக்கு. அதனால தான் நான் ஒரு மரத்தை பிடிச்சிக்கிட்டு நின்றுக்கிட்டேன். ஆனால் என்ன மாதிரி புயல் அடிக்குது பாருங்க.
உங்கள் பேர் என்ன?
ராமசாமி.
ராமசாமியா? ஏன்னா காற்று பயங்கரமாக அடிக்குது. இல்லை ஆடி மாதம் பிறந்தா அப்படி அடிக்குமா, இல்லை பொதுவாகவே இப்படி அடிக்குமா உங்கள் ஊரில் காற்று?
ஆடி மாதம் தான்.
ஆடி மாதம் பிறந்தாலே காற்று இந்த மாதிரி தான் அடிக்கும். இது எவ்வளோ நாளைக்கு இந்த மாதிரி காற்று அடிக்கும்?
ஆடி ஆவணி சரி, ஆவணி பாஞ்சு வரைக்கும்
ரெண்டு மூணு மாதம் அடிக்குமா?
ஆமாம்.
ஆ. இப்போ நீங்கள் இந்த ஆடு மாடெல்லாம் மாடு இதெல்லாம் உங்களால் வேறு விவசாயங்கள்லாம் இங்கே பக்கத்தில் நீங்கள் எதுவும் தோட்டம் காடு உங்களுக்கு இருக்கா? விவசாயம் பண்ணுவீங்களா?
விவசாயம் பால் பால் கறந்து விவசாயம் பண்ணுவோம்.
ஓ, பால் வியாபாரம் தான் உங்கள் வேலை.
ஆமாம்.
ஓ, ஆனால் நல்ல மழையெல்லாம் இங்கே எப்படின்னா மழையெல்லாம்
அது அது சுமார் தான். வாய்க்கால் தண்ணி வந்ததுனால
ஆ, வாய்க்கால் தண்ணி இங்கே இருக்குது.
ஆ
இந்த தண்ணி எங்கேருந்து வருது இங்கே?
பாலகுளம்.
ஓ, இந்த ஊ ஊர் பேர் என்ன பேருண்ணா இது பேர்?
பானமாவலஸ் பானமாவலஸ்.
பாலமா வலசு.
ஆ
ஓ, ஆனால் சித்திரை குளம்ன்றது ஊராட்சி ஊராட்சி பஞ்சாயத்து.
பஞ்சாயத்து.
அது தாய் கிராமம் வந்து சித்திரை கிராமம், சித்திரை குளம் தான்.
ஆ ஆ
ஆனால் நல்ல தட்பவெப்ப சூழ்நிலை, உங்களுக்கு நல்லா காற்று கிடைக்கிது. ஏன்னா நான் இன்றைக்கி மழை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குமா?
ஆ என்னங்க ஆமாம் வேறு காற்று.
ஆ. ஓ, ம். எத்தனை கோழி வளர்க்குறீங்க? கோழியெல்லாம் பத்து கோழி. நாட்டு கோழியா? மாடெல்லாம் எப்படி, நாட்டு மாடா இல்லை சிந்து என்ன மாதிரி மாடு?
நாட்டு நாட்டு மாடு, சிந்து மாடு.
ரெண்டுமே இருக்குது, ரெண்டுமே வச்சுருக்கீங்க. மாதம் எவ்வளோக்குண்ணே பால் கறப்பீங்க?
இப்போல்லாம் கரெக்டாக இப்போல்லாம் மேவுக்கும் மாட்டுக்கும் சரி.
லிட்ரு எவ்வளோக்கு வாங்குறாங்க உங்கள்கிட்ட பால்? ஒரு லிட்ரு எவ்வளவு?
அது பால் தரத்து பொறுத்து.
தரத்தை பொறுத்து தான். ஆனால் எவ்வளோக்கு உங்களுக்கு கிடைக்கிது?
இப்போ முப்பது ரூபாய்க்கு இப்போ லிட்ரு போச்சுன்னா நம்மளுக்கு அவ்வளோதான். முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு போகும்.
அதுதான் கிடைக்கிது.
அவ்வளோதான்.
இதில் மாட்டுக்கு கூளம், புண்ணாக்கு, தவிடு எல்லாமே.
இப்போல்லாம் கணக்கு பார்த்து கையில் தான் போகணும் காசு இந்த டயத்தில்.
ஏதோ சாணி தான் மிச்சமாகும் போல் தெரியுது.
சாயந்தரம் மிச்சம். ஆமாம், அது இதுக்கு மாடு சீட்டு வந்து அதுவும் போச்சு.
ஆ, அதுவும் போச்சு. சம்சாரி வாழ்க்கை அப்படித்தான் போல இருக்கு.
ஆமாம், இது மழை பச்சை வந்து ஒரு ரெண்டு மாதம் அந்த டைம் கொஞ்சம் சேமிக்காக இருக்கும்.
ஆ ஆ, அந்த டயத்தில் கொஞ்சம்.
இப்போல்லாம் மேவு வாங்கி மாட்டு தீவனத்தை போட்டு எல்லாம் கட்டு வைக்க புள்ளி இரநூத்தி நாற்பது ரூபா.
ஓ, அது
ஒரு சம புள்ளி இரநூத்தம்பது ரூபாய்ங்க.
ஒரு பூ.
மாடு மாட்டு தீவனம் ரெண்டாயிரரூவா.
ஆ,
நாலு லிட்டர் அஞ்சு லிட்டர் இறக்கேன்.
ம்,
கணக்கு போட்டால் ஒன்றும்
ஒன்றும் மிச்சமாகாது.
சும்மா இருக்கும்.
ஏதோ பெருமைக்கு எருவு மேய்ச்ச கதையாக இருக்குது.
ஆமாம், விவசாயமாக அப்படி தான் இருக்குது.
அப்படித்தான் இருக்குது. பாலோட ரேட்டை இன்னும் கொஞ்சம் கூட்டணும்.
ஓட்ட மாட்டேங்கிறாங்க.
கூட்டணும்னா அப்புறம் அடிப்படை மக்கள் பாதிப்பாவாங்கள்ல. அப்போ எங்கேயோ தப்பு நடக்குது.
அவங்க வாங்கி எழுபது எழுபது ரூபாய்க்கு விற்கிறாங்க, எழுபது ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு போகிறேன்.
விற்கிறாங்க. ஆனால் ஆ ஆ
செட்டியில் விற்கிறாங்க. நம்மகிட்ட முப்பது ரூபா முப்பது முப்பது முப்பத்தஞ்சாயிரம் எடுக்கிறாங்க.
ஆ
அவங்க கொண்டு அரைச்சிக்கிட்டு நான் எழுபது எழுபத்தஞ்சு தான் விற்கிறாங்க. ஆ
எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஆனால் என்ன இடிக்குதுன்னா, இப்போ வந்து எல்லாமே ரேட்டை கூட்டினோம்னா மக்கள் தானே பாதிக்கப்படுவாங்க. அப்போ மாட்டுக்கு நீங்கள் போடுற பொருட்களோட ரேட்டை வந்து கொஞ்சம் குறைக்கணும்,
மக்களும் பாதிக்கிறாங்க. ஆமாம், குறைக்கணும். பால் ரேட் கொஞ்சம் சேர்ந்து குடிக்கணும்.
அந்த விலையை வந்து கூட்டணும். ஆமாம், அப்போ எந்த இடத்துலையும் தப்பு நடக்குது.
எந்த இடத்துல நடக்குதுங்க.
ம்.
வியாபாரம் பண்ணுறவங்க நல்லா விற்கிறாங்க. வாங்கி உற்பத்தி பண்ணுறவங்களும் உற்பத்தி பண்ணுறவங்க
வியாபாரிகள் நல்லா இருக்காங்க. நம்ம மக்கள் வந்து மாடு வளர்க்குறவங்களுக்கு அந்த இது இல்லை.
இல்லை, உற்பத்தி பண்ணுறவங்க இல்லை.
சாணி தான் மிச்சமாகும்னு நினைக்கிறேன் நான்.
அதே மிச்சமாகுது, அதே மிச்சமாகுது.
அப்படி இருக்கும்போது ஆ அதுதான் மிச்சம், மற்றபடி பெருசாக ஒன்றும் இல்லை.
ஆ
வேறவங்கிட்ட வேலைக்கு போகிறதுக்கு பதிலா நம்ம மாடு வாங்கி வளர்க்குறோம்.
அவ்வளோதான்.
கேட்டால் சம்சாரி வாழ்க்கை. ஆ
மாடு எழுபது எண்பது லட்சம் வாங்க பக்கம் வந்து
ஆமாம், கண்டிப்பாக. ஒரு மாடு எவ்வளோ வருது?
அறுபதுலேருந்து ஐம்பதாயிரம்.
எண்பதாயிரரூவா வரைக்கும் போகுது. அறுபதாயிரத்துலேருந்து எண்பதாயிரரூவா வரைக்கும். கஷ்டமான வாழ்க்கையாக தான் இருக்குது.
ஆ
பார்க்குறதுக்கு பத்து மாடு வச்சுருக்காங்கன்ற மாதிரி தெரியும்.
சரி, அந்த அந்த மாடு செவலை மாடுங்க.
ஆ
நாலு நாள் கண்ணு போட்டு நைட் தூங்கிட்டு பார்க்க முடியாது.
ஆ ஆ
அப்புறம் அந்த குழியில் இருந்தது அப்படியே செத்து போச்சு.
ஐயோ,
போச்சு. அந்த இந்த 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 வருஷமும் முடிஞ்சு போச்சு. அந்த
முடிஞ்சிச்சு. ஒரு கஷ்டமாக தான் இருக்குது. உங்கள் உட்காந்து ஊர்.
நைட்டு ரெண்டு மணிக்கு கண்ணு போடல.
ம்
போய் படுத்து தூங்கி காலையில் ஆறு அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு பார்க்குறேன், கண்ணு போட்டு அப்புறம் அந்த குழியில் வந்துருச்சு.
ம் ஓ, அங்கிட்டு அடக்கம் பண்ணிட்டீங்களா அதில்?
ஆ நல்லா அந்த மாதிரி செவலை மாடு
ஓ, பரவாயில்ல. பாருங்க மக்களே, நான் பார்த்தேன் ஒரு பத்து மாடு வச்சுருக்காரு அண்ணன், ரொம்ப பிரச்சனையே இருக்காது, சந்தோஷமாக இருப்பார், பொருளாதாரத்தில் நல்லா டெவலப்பாக இருப்பார்னு நினச்சேன். அவர்கிட்ட உட்காந்து பேசும்போது தான் தெரியுது, ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஒவ்வொரு கஷ்டங்கள் இருக்குது. எல்லா தொழிலும் கஷ்டம்தான். அதனால் மாற்றம் என்ற சொல்லை தவிர மற்ற அனைத்தும் மாறிவிடும். நிறைய மாற்றங்கள் வரும்னே. இயற்கையாகவே கடவுள் வந்து உங்களுக்கு நல்ல வழியை விடுவார் அப்படின்னு நம்புவோம். இயற்கையை தான் நம்பணும்.
இதான்.
மழை பெய்யலைன்னா என்ன ஆகும்? புல்லு பூண்டு முளைக்காது.
ஒன்றும் யாரும் ஒன்றும் பண்ண முடியாது.
அதனால் எல் எல்லாத்துக்கும் மேலே உயர்ந்த ஒரு விஷயம் என்னென்னா மழை தான், இயற்கை தான்.
மழை ஆமாம் ஆமாம்.
மழை, இந்த மரம், செடி, கொடி எல்லாம் இருந்தால் தான் நம்ம நல்லா இருக்க முடியும்.
ஆமாம்.
ரொம்ப நன்றி நண்பர்களே.